Hi friends, good morning. It's Saturday morning. என்னோட ஒரு வீக்கெண்ட் எப்படி இருக்குன்னு தாங்க இந்த வீடியோவில் காமிச்சிருக்கிறேன். ஃபஸ்ட்டு எந்திரிச்சதுமே வாஷிங் மிஷின் போட்டுட்டேங்க. டீ போட்டு குடிச்சிட்டேன். டீலாம் போட்டு குடிச்சிட்டு வாஷிங் மிஷின் போட விட்டாச்சு. வாஷிங் மிஷினில் பெட்ஷீட் தாங்க போட்டிருக்கேன். பெட்ஷீட் போட்டுட்டு வந்த உடனேவே கையோட கிச்சன் கவுண்டர் டாப்பை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிட்டேங்க. வெசல்ஸ் ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு அப்படியே கவுண்டர் டாப்பை நல்லா தேய்ச்சி கழுவி எடுத்து விட்டுட்டாங்க. எனக்கு வந்து இன் பிட்வீனில் டைம் இருக்காது. ஸோ நான் வந்து வீக்கெண்டில் தாங்க பண்ணுவேன். அப்படியே வாஷிங் மிஷின் முடிஞ்சிட்டு ஸோ ஃபஸ்ட்டு பெட்ஷீட்டை வந்து காய போட்டுட்டு செகண்ட் பெட்ஷீட்டை அடுத்தாலையும் போட்டுட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து அயன் பண்ணுறதுக்காக துணியை ஃபுல்லாக எடுத்து வச்சிட்டாங்க. எது எது அயன் பண்ணணும் இந்த வீக்குக்கு, எது எது அயன் பண்ண வேண்டாம்னு எடுத்து வச்சிட்டாங்க. சாரியும் அயன் பண்ணணும்னு சொல்லி அதையும் எடுத்து வச்சிட்டேன். அப்புறம் ஒரு த்ரீ டேஸ்க்குள்ளே துணி இருந்தது. ஆல்ரெடி மடித்த துணியும் செல்ஃபில் இருந்தது, பீரோவில் எடுத்து வைக்கல. எல்லாத்தையும் மடித்து எடுத்து வச்சிடலான்னு சொல்லிட்டு அதையும் சைட் பை சைடு வச்சிருச்சு. அப்படியே தம்பிக்கு வந்து தோசை கேட்டான்னு அவனுக்கும் தோசை எடுத்து கொடுத்துட்டு சுட்டு கொடுத்துட்டேன். உலையும் வச்சாச்சு. பீரோல் வந்து ரொம்ப அங்கே இங்கேயுமா துணியை போட்டு ரொம்ப அசிங்கமாக இருந்தது. ஸோ அதை இன்றைக்கி க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஃபுல்லாக எடுத்து நீட்டாக ஒன் பை ஒன்னாக நான் அடுக்கி வச்சிட்டாங்க. எப்போதுமே இப்படி இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஸோ ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருக்கிறேங்க. கொஞ்சமாவது நீட்டாக இருக்கட்டும்னு. அப்படியே கிச்சனுக்குள்ளே வந்தாச்சு. சைட் பை சைட் கிச்சனையும் பார்க்கணும் இல்லையா? கரண்ட் போயிடுச்சு. ஸோ பவர் கட் அப்படிங்கிறதுனால ரசத்தை வந்து நம்மளே கையால் இடித்து வச்சிடலான்னு சொல்லிட்டு இடித்து செஞ்சாங்க. பார்க்குறதுக்கு வேணால் நல்லாயிருக்குங்க, சாப்பிட்றதுக்கு சுத்தமாக நல்லா இல்லைங்க, எனக்கு பிடிக்கவே இல்லை. சரி அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டோம். நெக்ஸ்ட்டு ரசத்துக்கு வந்து பொட்டேட்டோ ஃப்ரை தாங்க அன்றைக்கி பண்ணியிருந்தேன். ரசம் பொட்டேட்டோ ஃப்ரை எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு மார்னிங்லேருந்து சாப்பிட்லங்க. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு சாப்பாடு எடுத்து வச்சு சாப்பிட உக்காந்துட்டேன். மொதல் நாள் வந்து என் ஃப்ரெண்டு வந்து எனக்கு பருப்பு பொடி கொடுத்துருந்தாங்க. சரி சூடான சாதத்தில் போட்டால் நல்லாயிருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. அதுவும் இந்த பருப்பு பொடிக்கும் பொட்டேட்டோ ஃப்ரையும் செமையாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சாப்பிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு டீ பவுடர் இல்லைங்க. ஸோ வந்து இந்த கொக்கோ பவுடர் வச்சு நம்ம வந்து ஹாட் சாக்லேட் மாதிரி செஞ்சு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தாங்க ட்ரை பண்ணியிருந்தேன். பட் ஆனால் எனக்கு ஹாட் சாக்லேட்டோட கோல்டு காஃபி தான் ரொம்ப பிடிச்சிருந்தது. இது எனக்கு பிடிக்கலைங்க அவ்வளோவா. சரி இன்றைக்கி ஒரு நாள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அதுவே செஞ்சு குடித்தாச்சு. எல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு எல்லாம் க்ளீனாக நீட் பண்ணி எடுத்து வச்சதுக்கப்புறம் பார்க்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பார்க்குறேன். இது ரெண்டாவது டைம் க்ளீன் பண்ணியிருக்கிறேன். ஃபஸ்ட் டைம் மார்னிங் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது ரெண்டாவது டைம் க்ளீன் பண்ணது. எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வீடை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி அங்கேயும் இங்கேயும் கொஞ்சம் திங்ஸ் கிடந்தது, அதெல்லாம் ஃபுல்லாக எடுத்து வச்சுட்டு ஃபிஷ் டேங்க் ரொம்ப நாள் ஆச்சுன்னு அதையும் கொஞ்சம் எட்டி பார்த்தேன். எல்லாம் கீழே கிடந்த ரிமோட்டு, தம்பியோட பில்லோ எல்லாத்தையும் அந்தந்த இடத்துல கொண்டு போய் வச்சுட்டு வீடை ஃபுல்லாக கூட்டி விட்டுட்டேன். கூட்டி விடலான்னு வந்து பார்க்குறப்ப தான் பார்க்குறேன் பெட்டு வந்து ரொம்ப அலங்கோலமாக கிடந்தது. அதை ஃபஸ்ட்டு க்ளீனாக எடுத்து வச்சுட்டு அந்த பெட்டு வந்து ரொம்ப நாளாக சுருட்டி வச்சாப்புலே இருந்தது. அந்த பெட்டை எடுத்து ஃப்ளோர் பெட்டுங்க, அது நார்மல் பெட்டோட மேலே தூக்கி போட்டுட்டேன். எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டுட்டாங்க. வீடு க்ளீன் பண்ணதுக்கப்புறம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எப்போவுமே நான் நீட்டாக வச்சுருக்கணும்னு நினப்பேன். ஆனால் இப்போது கொஞ்சம் வேலைக்கு போகிறதுனால என்னால் ட்ரை பண்ணுறேன். இப்போ தான் என்னால் முடியலை, ட்ரை பண்ணுறங்கிறத நீட்டாக வச்சுருக்கணும்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் பிளான்ஸ் எல்லாம் வந்து பார்க்கலான்னு கொஞ்சம் வந்து பார்த்தேன். வந்து பார்த்துட்டு அப்போ தாங்க என் ஹஸ்பண்ட் வந்தாங்க. வந்து ஆறு மணிக்கு மேலே தான் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டுட்டு திங்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு டிமார்ட் போகலான்னு சொல்லி கிளம்பிட்டோங்க. டிமார்ட் போய் திங்ஸ் வாங்கிட்டு இந்த மந்தோட க்ராசரி வாங்கி முடிச்சிட்டோங்க. அப்புறம் கிராசரிஸ் வாங்கி முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து தோசையை ஊற்றி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தோசையும் சட்னியும் அரைச்சி சாப்பிட்டோங்க. தேங்காய் சட்னி தான் அரைச்சிருந்தேன். நாங்கள் என்னென்ன திங்ஸ் வாங்கினோம் அப்படிங்கிறது சும்மா மொத்தமாக எடுத்து போட்டு நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அதை அன்றைக்கி நைட்டே எடுத்து வச்சோமான்னா இல்லை, மறுநாள் காலையில் தாங்க எடுத்து வச்சேன். அப்படியே கொண்டு வந்து வச்சுட்டு மறுநாள் காலையில் ஃபுல்லாக எடுத்து வச்சுக்கலான்னு பரப்பி போட்டிருக்குறேங்க. அப்போ தான் அந்த வீடியோ எடுத்திருந்தேன். அப்புறம் காலையில் சாப்பாட்டுக்கு வந்து பழையது இருந்தது. அவங்களும் அவங்க ஹஸ் சாரி என் பையனும் என் ஹஸ்பண்டும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நான் ஃபிஷ்ஷு வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ அதை தாங்க இன்றைக்கி க்ளீன் பண்ணி குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி குழம்புக்கு தனியாக, ஃப்ரை பண்ணுறதுக்கு தனியான்னு நான் எடுத்து வச்சிட்டாங்க. அப்புறம் கப்பை வாங்கிட்டு வந்தேன். கப்பைனா மரச்சினி கிழங்கு தாங்க. எங்கள் ஊரில் நாங்கள் கப்பைன்னு சொல்லுவோம். அந்த கப்பையும் கேரளா ஸ்டைலில் புழுக்கு மாதிரி வச்சாச்சு. கப்பையும் எல்லாம் கறி வச்சுட்டு சைட்லேயே மாவு அரைச்சி முடிச்சிட்டேன். கப்பையும் மீன் குழம்பு ஃப்ரை வச்சு சாப்பிட்டுட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த காம்போ. எனக்கு சாப்பிட்டு முடிச்சுட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு திருப்பியும் கிச்சனை க்ளீன் பண்ணி முடிச்சிட்டாங்க. என்னடா இவ கிச்சனை க்ளீன் பண்ணுறா கிளம்புறா அப்படின்னு நினைக்காதீங்க. நான் என்னோடய வீக்கெண்ட் ரொட்டீன் தாங்க போட்டிருக்கேன். மணியை பாருங்கள், செவன் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே குளிச்சுட்டு என் ஃப்ரெண்டு வந்தாங்க, அவங்க கூட பேசிட்டு அதுக்கப்புறம் வெஜிடபிள்ஸ்லேருந்து மார்க்கெட் கிளம்பிக்கிட்டு இருக்கேங்க. மார்க்கெட்டுக்கு போயிட்டு வர்றோங்க. ஓகே பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.